சிவன் உலாவும் தமிழக மலை, அருகில் வருவது ஈசனாக கூட இருக்க வாய்ப்பிருக்கும் மர்மஸ்தலம். ஒருவரிடம் பணம் இருந்தால் செலவு செய்து இமயமலைக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு வருவார். ஆனால் இமயமலை செல்லும் அளவுக்கு வசதி படைக்காத ஒருவரின் உடலில் தெம்பு மற்றும் சிவனின் கருணை இருந்தால் தென் கைலாயம் எனப்படுகிற கோவை மாவட்டத்தில் வெள்ளியங்கிரி மலையில் உள்ள சிவபெருமானை தரிசிக்கலாம். கோவை நகரின் மேற்கு எல்லையில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள இந்த திருத்தலம் அடிவாரத்திலும் சிவபெருமானை கொண்டிருக்கிறது. கிரிமலை எனப்படும் ஏழாவது மலையில் இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவர் குகைக்கோவில் சுமார் ஆறாயிரம் அடி உயரத்தில் கடும் குளிரான சீதோஷ்ண நிலையில் மிகவும் செங்குத்தான மலைப்பாதையின் முடிவில் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமியும் சிவன் கோவில்களில் மிகவும் விசேஷ பூஜைகளை கொண்டுள்ளது. அதேபோன்று இந்த திருக்கோவிலிலும் சித்ரா பௌர்ணமி மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் லட்சக்கணக்கான பக்தர்கள் வெள்ளியங்கிரி மலைக்கோவிலில் நடைபெறும் திருவிழாவில் கலந்து கொண்டு சிவனின் அலங்காரங்களை கண்டு பரவசமடைகின்றனர். காலை நேரத்தில் ஈசனை தரிசிக்க மலையேற ஆரம்பித்தால் அம்மலையின் அழகு, சூரிய உதயம், இயற்கை எழில் ஆகியவற்றை ரசித்துக் கொண்டே சிவபெருமானையும் தரிசிக்கலாம். மேலும் சிவபெருமான் பஞ்சலிங்கமாக காட்சியளிக்கும் ஒரே கைலாயம் இது என்றும் கூறப்படுகிறது. எப்படி பஞ்சலிங்கமாக சிவபெருமான் இங்கு எழுந்தருளினார் என்பதற்கு புராண கதைகளும் உள்ளது. அதன்படி சிவபெருமானிற்கு மாறாக தக்கன் செய்த வேள்விக்கு தேவர்கள் முனிவர்கள் சென்றதால் சிவபெருமான் வேள்வியை சினந்து அழித்தார். மேலும் தேவர் மற்றும் முனிவர்களை சபித்தார். அதோடு தன் முகங்களை ஐந்து கிரீடிகளாக கொண்டு கொங்கு நாட்டில் மறைந்தார். இதனால் தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் தங்களது சாபம் நீங்க சிவபெருமானை காண அலைந்தனர். மேலும் பழனி அடிவாரத்தில் உள்ள திருவாவினன்குடிக்கும் சென்று பஞ்சமுகங்களில் பேறு பெற்றார். இதனையடுத்து கார்த்திகை மாதத்தின் ஐந்தாம் வாரம் இறுதியில் வெள்ளியங்கிரியில் சிவபெருமானின் பஞ்சலிங்கங்களை கண்டு பேறு பெற்றனர். அதோடு வெள்ளியங்கிரியில் ஆண்டிசுனை தீர்த்தமும் உள்ளதாம். இந்த தீர்த்தத்தால் தீராத நோய்கள் கூட தீரும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அர்ஜுனன் ஒருமுறை தவம் மேற்கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் அவருடன் திருவிளையாடல் செய்து போர் புரிய இறுதியில் தன் சுயரூபத்தை காட்டிய சிவபெருமான் அர்ஜுனன் வேண்டிய பாசுபதத்தை வழங்கி அர்ஜுனனுக்கு முக்தியும் கொடுத்தார். மேலும் பார்வதியின் வேண்டுதலால் சிவபெருமான் திருநடனமாடியது வெள்ளியங்கிரி மலை என்றும் கூறப்படுகிறது. இப்படி பூலோக கைலாயம், ரசத்தகிரி கைலாயம் மற்றும் தக்கின கைலாயம் என அழைக்கப்படுகிற வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலைக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவில் குறித்து சமூக வலைதளங்களில் தற்போது வீடியோக்களும் கருத்துக்களும் வைரலாகி வருகிறது. அதோடு பெண்களுக்கு இந்த கோவிலில் அனுமதி இல்லை என்றும் அதிகாலை நான்கு மணிக்கு மலையேற ஆரம்பித்தால் மலைக்குகை கோவிலில் நண்பகலில் நடைபெறும் ஆராதனையும் கலந்து கொள்ளலாம் என்றும் கூறுகின்றனர் பக்தர்கள். அது மட்டுமின்றி காசிக்கு சென்று ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கிய போது கிடைக்கும் புண்ணியம் வெள்ளியங்கிரி மலைக்கோவிலில் ஒருவருக்கு பிச்சை போடுவதன் மூலம் கிடைக்கும் என்றும் கூறுகின்றனர். மலையில் ஏற திறன் இருப்பவர்கள் மலைக்குகை கோவிலில் அமைந்திருக்கும் சிவபெருமானை கண்டு தரிசனம் பெறலாம். அல்லது மலைமேல் ஏற முடியாதவர்கள் மலையடிவாரத்தில் உள்ள சிவபெருமான் மற்றும் உமையாளை தரிசித்து அபிஷேகம் செய்து அவர்கள் நேர்ந்திருந்த நேர்த்திக்கடனையும் முடிக்கலாம் என்றும் கூறுகின்றனர்.